கரூர் சம்பவத்தில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழப்பிற்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்தான் என அறிவித்து தமிழக அரசு உடனடியாக அவரை கைது செய்ய வேண்டும் கோவையில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் மாநில துறை தலைவர் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் பேட்டி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளார் இதற்காக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று பொதுமக்களை சந்தித்து வருகின்றார் இதன் ஒரு பகுதியாக கரூரில் நடைபெற்ற தாவேகா கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள் உட்பட முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர் இந்த சம்பவம் நாடு முழுவதும் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது இந்த நிலையில் அனைத்து கட்சியினரும் தாவேகா கட்சி தலைவருக்கு கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவரும் வழக்கறிஞருமான புஷ்பானந்தம் கூறியதாவது தமிழக வெற்றிக்கழகத்தின் கழகத்தின் அரசியல் கூட்டத்தில் சிக்கி முப்பத்தி எட்டு பேர் பலியாகியுள்ளனர் இதில் மேலும் முப்பதுக்கும் மேற்பட்டோர் தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டு உள்ளனர் இதற்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் மற்றும் கரூர் மாவட்ட செயலாளர் ஆகியோர்தான் காரணம் என்பதை அறிந்து தமிழக அரசு மூவரையும் கைது செய்ய வேண்டும் அவர்களுக்கு கடும் தண்டனை விதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் தொடர்ந்து கூட்ட நெரிசலில் சிக்கி இடர்பாடுகளுக்கு ஆளான மக்களை உடனடியாக மீட்டு மருத்துவமனையில் சேர்த்த காவல்துறையினர் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மருத்துவர்கள் செவிலியர்கள் என அனைவரும் பணிபுரி சிறப்பு கூறியது அவர்களுக்கு தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார் மேலும் இத்தனை உயிர்களை பலியாக்கிவிட்டு உடனடியாக தனி விமானம் மூலமாக சென்னை சென்று இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிதியுதவி தருவதாக விஜய் கூறுவது மேலும் மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது புஷ்பானந்தம் கோவை தடாரோடு சிவாஜி கல்லில் எனது அலுவலகம் செயல்பட்டு வருகிறது வழக்கறிஞர் சொல்லி வருகிறேன் நான் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் மாநில மாநில துணைத் தலைவராகவும் இருந்து வருகிறேன் நேற்று இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி தொண்ணூற்றாம் தேதி கரூரில் விஜய் அவர்கள் பிரசாரம் செய்யும் போது ரசிகர்கள் கட்டுப்பாட்டை இழந்ததால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி எட்டு குழந்தைகள் பதினாறு பெண்கள் உட்பட முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் முப்பது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் அப்பாவி மக்களின் உயிரிழப்புக்கு காரணமான தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன் உடனடியாக வழக்கு பதிவு செய்து மட்டுமில்லாமல் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என தமிழக முற்போக்கு கட்சி வலியுறுத்துகிறது கேட்டுக்கொள்ளப்படுகிறது உயிர உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு எங்களது கட்சி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது குறிப்பாக ஆஸ்பத்திரியில் பல பேர் மருத்துவ சிகிச்சையில் உள்ளனர் அவர்கள் சீக்கிரம் குணமடைய வேண்டும் அதற்காக நாங்கள் அனைவரும் கடவுளை வேண்டிக் கொள்கிறோம் சீக்கிரம் குணமாவதற்கு குறிப்பாக தமிழக முதல்வர் அவர்கள் முறையான விசாரணை மேற்கொண்டு அரசுக்கு அறிக்கை அறிக்கை அளிக்க ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதியரசர் திரு அருணா ஜெயதீஷன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் உடனடியாக அமைப்பதற்கு உத்தரவிட்ட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு எனது கட்சி மனமார்ந்த நன்றியும் வரவேற்பையும் தெரிவிக்கிறோம் விஜய் அவர்கள் நேற்று சம்பவம் நடந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஆகிறது இன்றுவரை பாதிக்கப்பட்டவர்களை உயிரிழந்தவர்களை தமிழக கழக தலைவர் விஜய் அவர்கள் நேரடியாக வந்து சந்தித்து ஆறுதல் சொல்லவில்லை இது மிகுந்த மனவேதனை உருவாக்குகிறது கூட்டம் முடிந்தவுடன் பாதியிலே வாட்டர் கேனை தூக்கிவிட்டு அவர் உடனடியாக விமான நிலையம் சென்று திருச்சி சென்னை சென்று விட்டார் இது கண்டிக்கத்தக்கது மேலும் தமிழகத்தில் எத்தனையோ கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் பதிசுப்பட்ட கட்சிகள் நிறைய செயல்பட்டு வருகிறது இனிமேல் இந்த மாதிரி ஒரு சம்பவம் தமிழகத்தில் எந்த கட்சிக்கும் நடக்கக்கூடாது என தெரிவித்துக் குறிப்பாக நேற்று நடந்த கரூர் மாநாட்டிற்கு காவல்துறை முழு ஒத்துழைப்பும் பாதுகாப்பு தான் வழங்கியிருக்கிறார்கள் காவல்துறையை குறை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை பாதுகாப்பு தான் இருந்து பாதுகாப்பு தான் பாதுகாப்பு கொடுத்துள்ளார்கள் என தெரிவித்துக் கொள்கிறேன்